வக்கீல் சார், மாப்பிள்ளை கேஸு மந்தகதியில் போகிறாப்புல இருக்கு. தயவு செஞ்சு ஏதாவது ஸ்டெப் எடுத்து அவரை சீக்கிரம் வெளியில் கொண்டு வர வழியை பாருங்கோ.
சார், என்ன சார் இது, திடீர்னு ஞாபகம் வந்த மாதிரி இந்த நேரத்தில் வந்து கேட்குறீங்க? நான் என்ன வேணும்னா சும்மா இருக்கேன்?
ஐயோ, நான் அப்படி சொல்லலை சார். மாப்பிள்ளை பேரில் என்னை விட அடுத்தவங்களுக்கு தான் அக்கறை ஜாஸ்தியாக இருக்கு. அதை விட்டு தள்ளுங்க. ஆமாம், அவரை ஜாமீனில் கொண்டு வரதுக்கு எது தடையாக இருக்கு உங்களுக்கு?
அதான் சொன்னேனே சார், ராஜாவை இந்த பிரச்சனையில் மாட்டி விட்டது ரெண்டு பேர், கண்ணப்பன், பார்த்தசாரதி. அந்த ரெண்டு பேரும் ஏன் யாராவது ஒருத்தர் மாட்டினா கூட உங்கள் மாப்பிள்ளையை ஈஸியாக வெளியில் கொண்டு வந்துடலாம்.
எப்படி சார்? அவள் ரெண்டு பேரும் தான் தலைமறைவாயிட்டாளே.
சார், பெரிய இன்டர்நேஷனல் கிரிமினல்ஸே ஈஸியாக மாட்டிடுறாங்க. இவங்கெல்லாம் துக்கடா கிரிமினல்ஸ், கண்டிப்பாக மாட்டுவாங்க.
எனக்கு என்னமோ சார் நம்பிக்கை இல்லை. நாளாக நாளாக தைரியம் குறைஞ்சிட்டே வருது.
சார், ஒரி பண்ணிக்காதீங்க. ராஜாவை பார்த்து என்ன நடந்ததுன்னு சொல்லி டீட்டெயிலாக விசாரிப்போம். விசாரித்து பார்த்தா கண்டிப்பாக அந்த கிரிமினல்ஸ் ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இன்டெலிஜென்ட்டான கிரிமினல் கூட ஏதாவது ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிடுவான். அதனால் ஈஸியாக மாட்டிப்பாங்க. கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம்.
அப்போ ஒன்று செய்யுங்கோ, நாளைக்கு ராஜாவை பார்த்து பேசுறீங்களே.
சார், நான் கூட அதான் நினச்சேன். வாங்க, நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
இல்லை, தப்பாக நினச்சிக்காதுங்கோ, நான் வரத்துக்கு இல்லை. ஏன்னா மாப்பிள்ளையை பார்த்தா மன அழுத்தம் ஜாஸ்தி ஆகிடுறது.
மாப்பிள்ளை இந்த நிலைமையில பார்க்கணுன்னாலும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் one minute sir. Hello,
Hello, நான் கண்ணன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க. ஆ ஆ சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, கொஞ்சத்தில் மிஸ் ஆயிடுச்சு சார். அந்த பார்த்தசாரதியை நான் பிடிச்சிட்டேன். ஆனால் அடியாளை வச்சு என்னை அடித்து தப்பிச்சு ஓடிட்டேன் சார். இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் பேசுகிறேன்.
என்னது, அடி பலமா? பெருசாக எதுவும் காயம் ஒன்றும் இல்லையே? ஆ, one minute one minute sir. நான் நாளைக்கு ராஜாவை பார்த்துட்டு உங்களுக்கு நேரடியாக வந்து டீட்டெயில் சொல்கிறேன்.
சரி சார், அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ Okay sir,
இந்த நேரம் பார்த்து கண்ணன் எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டான். நான் வரேன் சார்.
வாங்க சார்.
அப்பா வந்துட்டு போகிறாரு போல இருக்கு. பாவம், தனியாக ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஆமாம்மா, அது இருக்கட்டும். உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது?
பெருசாக ஒன்றும் இல்லை, சின்ன அடி தான். நாளைக்கு காலைல டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவாங்க
பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல.
சார். அவனை நான் விட மாட்டேன் சார். அவனை இழுத்துட்டு வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுற வரைக்கும் எனக்கு நிம்மதி இல்லை.
கண்ணன், ப்ளீஸ் அவசரப்படாதீங்க. அந்த பார்த்தசாரதியை இனிமேல் லீகலாக டீல் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அமைதியாக இருங்க. எனக்கு தெரிஞ்ச டிஎஸ்பி ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபர்தராக என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி சார்.
காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு விஷயத்த சொல்லிட்டு உங்கள் மாப்பிள்ளையை பார்க்க காலையில் போகிறேன்.
சரி சார், அவர்கிட்ட கூடிய சீக்கிரம் வெளில கொண்டு வந்துருவோன்னு சொல்லுங்கள் சார். பாவம் பயந்து போயிருப்பார்.
சரிங்க Kannan, good night.
Good night sir.
என்ன சார் வீட்டு ஞாபகம் வந்துருச்சா? பாவம் சார் நீங்கள். இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான். ஒரு தகப்பன் தலை குழந்தைய பார்க்காம இப்படி ஜெயிலில் இருக்கிறது ரொம்ப கொடுமை சார். இதுக்கெல்லாம் காரணம் நான் சொல்லி நினைக்கிறப்ப தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை
இல்லை சார், உங்கள் எல்லா கஷ்டத்துக்கும் நான் தான் காரணம். நீங்கள் படிச்சுங்க சார், நீங்கள் பார்க்குறதுக்குன்னு சில வேலை இருக்குது. உங்கள் சம்சாரம் புரோக்கர் தொழில் பார்க்குறவங்கள பற்றி அன்னைக்கு தப்பாக பேசுனாங்க. மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா சார்? ஆனால் ஃப்ராடுக்காரங்களால் நம்ம உள்ளே இருக்குன்னு நினைக்கிறப்போ அவங்க சொன்னது சரியோ அப்படின்னு சொல்லி தோணுது சார். உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க சார்.
ராமச்சந்திரன், முடிஞ்சு போன விஷயம் இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
இல்லை சார், அவ்வளோ சாதாரணமாக இதை எடுத்துக்க முடியாது சார். ஏதோ அன்னைக்கு டீ கடையில் காசில் நீங்கள் கொடுத்து உதவுனீங்க, அதோடு உங்களை நான் விட்டு போயிருந்துருக்கணும். ஏதோ இந்த தொழில் இழுத்து உங்களுக்கு பெருசாக லாபம் சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி கூட்டு வந்து இன்னைக்கு ஜெயிலில். இதுக்கெல்லாம் காரணம் நான் நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். பிறந்த தலை குழந்தைய நீங்கள் போய் பார்க்க முடியல, அதுக்கும் காரணம் நான் தான் சார்.
ப்ளீஸ் ராமச்சந்திரன், முதல்ல இந்த மாதிரி பேசுறதை நிறுத்துறீங்களா? நான் படிச்சவன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஃபர்ஸ்ட் டைம் என்னை ஒரு பார்ட்டிக்கிட்ட கூட்டிகிட்டு போனப்போ எல்லாம் நல்லபடியாக தானே நடந்துச்சு. எனக்கு கமிஷன் கூட பத்தாயிரம் ரூபா பணம் கொடுத்தீங்களே, அப்போ எந்த ப்ராப்ளம் வரலையே.
இந்த கண்ணப்பனும் டிஆர்பிங்கிற ஆளும் போலி பத்திரம் தயாரித்து புத்திசாலித்தனமாக நம்மளை ஏமாத்திட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய அவசரம் தான். இன்னொரு லேண்டை பதினஞ்சு நாளைக்குள்ள விற்கணுங்கிற அவசரம். அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனால நடந்த தப்புக்கு நீங்க மட்டும்தான் காரணம்னு நினைச்சு இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணாதீங்க.
இல்லை சார், இந்த தொழிலை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, நமக்கு மூலதனம்னு ஒன்றும் கிடையாது, படிப்பும் கிடையாது. ஏதோ நிலத்தை வாங்கி விற்றோன்னா ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டு கொஞ்சம் காசு கொடுப்பாங்க. அந்த சந்தோஷத்தில் நாமும் சந்தோஷமாக இருக்கலாம் தான் அந்த தொழிலை தேர்ந்தெடுத்தேன். மற்றபடி யாருக்கும் துரோகம் பண்ண நினச்சதே இல்லை சார்.
நம்ம முதல்ல இந்த கேஸ்லேருந்து வெளியில வரணும். நம்ம நிரபராதிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். மனசுல எந்த குழப்பமும் இல்லாம நீங்க தூங்குங்க.
Hello madam,
யார் நீங்க?
என் பேர் மனோகர். உங்கள் கூட வேலை பார்க்குற சதீஷ் அவரோட பெரியம்மா பையன் நான்.
அப்படியா? என்ன விஷயம்?
சதீஷ் உங்கள்கிட்ட இருபதாயிரரூபா பணம் வாங்கிட்டு வர சொன்னார்.
என்ன விளையாடுறானா? என்கிட்ட ஏது இருபதாயிரம் ரூபாய் பணம்? இதுக்கு முன்னாடி உங்களை நான் பார்த்ததே இல்லையே.
இந்த லெட்டர் உங்கள்கிட்ட கொடுத்தா பணம் கொடுப்பீங்கன்னு சொன்னார்.
சௌந்தர்யா, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். எனக்கு உடனே இருபதாயிரம் ரூபா பணம் தேவைப்படுது. நீ தருவன்னு நினைக்கிறேன். உன் ரகசியத்தை தெரிஞ்சு உன்னை பிளாக் மெயில் பண்ணுறதா நினைக்காத. எனக்கு வேற வழி தெரியல. உங்ககிட்ட பணம் இல்லைன்னா ராகவன்ட்டு கேளு. நீ கேட்டால் கண்டிப்பாக ராகவன் இல்லைன்னு சொல்ல மாட்டான். நான் எங்கள் அப்பா கூட ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால என்னால் அங்கே வர முடியல. அதனால என் ஃப்ரெண்ட் அனுப்பிச்சிருக்கேன். தயவு செஞ்சு பணம் கொடுத்து அனுப்பு. இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத. நான் உன்னை தான் நம்பியிருக்கேன். சதீஷ்.
ஒரு நிமிஷம் இருங்க.
சரிங்க.
ஷிட். இந்த நேரத்தில் இவ எதுக்காக ஃபோன் பண்றா?
என்ன ராகவன், செல் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஆ ஆ இல்லை, ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான்.
Hello,
Good morning Raghavan.
good morning. என்ன விஷயம் சௌந்தர்யா?
என்ன காலையிலே டென்ஷன் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விஷயத்த சொல்லு.
எனக்கு அவசரமா டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் தேவைப்படுது.
What, twenty தௌசண்டா? என்ன சௌந்தர்யா திடீர்னு கேட்குற?
ஆமா, எனக்கு அவசரமா வேணும். முடியுமா முடியாதா?
முடியும், ஆனால் இது கடனா இல்லை நான் செஞ்ச தப்புக்கு ஃபீஸான்னு தெரிஞ்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சோ இன்னமும் என்ன பணம் கொடுத்து செட்டில் பண்ணிடலான்ற ஐடியா உங்களுக்கு இருக்கு இல்ல?
அஃப்கோர்ஸ் சௌந்தர்யா, எதுக்கும் ஒரு விலை இருக்கு. Twenty thousand is not a small amount. நீ கேட்கறதுக்கு ஒரு ரீசன் வேணும்ல, அதான்.
அப்போ செட்டில்மெண்ட்லாம் எவ்வளவு வேணாலும் கொடுப்பீங்க இல்ல?
கரெக்ட். எவ்வளோ ஒன்று சௌந்தர்யா சொல்லு, செட்டில் பண்ணுறேன். ஒரு ரேட் எவ்வளோ சௌந்தர்யா?
சீ, என்னை இவ்வளவு சீப்பான பொண்ணா நினைச்சிடாத.
Why not? இவ்வளோ காலங்காத்தால கூலா டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பணம் வேணும்னு கேட்டா நான் என்ன நினைக்கிறது? இதான் நினைப்பேன். It's a mere blackmail. So என்னை வச்சு பணம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறல்ல நீ?
இத பாருங்க, நான் அப்படி நினைச்சிருந்தேன்னா நான் இவ்வளவு சீப்பான அமௌண்ட் எல்லாம் கேட்க மாட்டேன். ராகவன், நீங்க இப்ப பிப்டி பர்சன்ட் ஷேர் ஹோல்டர் இந்த கம்பெனிக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த கம்பெனியோட மதிப்பு என்னன்றதும் எனக்கு நல்லா தெரியும். இத பாருங்க ராகவன், இந்த பணத்தை நான் கடனா தான் கேக்குறேன், வட்டியோட திருப்பி தந்துருவேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கு அவசரமா பணம் தேவைப்படுது, அதனால தான் கேக்குறேன். நீங்க என்ன பண்றீங்க, காலையில ஒன்பது மணிக்கு எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு இந்த பணத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்துடுறீங்க. வேற எந்த கற்பனையும் உங்களுக்கு வேண்டாம், ஓகேவா?
ம்.
பாய்.
Shit! My foot! காலங்காத்தால டென்ஷன் ஆக்கி மனுஷனை நிம்மதியாகவே விட மாட்டாங்க.
என்ன ராகவன், ஃபோன் எடுக்கும் போதும் திட்டுனீங்க, வைக்கும் போதும் திட்டிட்டு இருக்கீங்க?
ஆ ஆ அது அது ஒன்றும் இல்லை, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதான் திட்டினேன். ஸ்ரீ, எனக்கு ஒரு ஸ்ட்ராங் காஃபி கூட.
ம்.
ஆ.
நீங்க காலையில ஒன்பது மணிக்கு தெருமுனையில இருக்கிற பார்க்குக்கு வந்துருங்க, நான் பணம் கொடுத்துடுறேன்.
ரொம்ப thanks madam, வரேன்.
ம், ஓகே.
வணக்கம் கண்ணன்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க கண்ணன், உங்க ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேற்று நீங்க ஃபோன் பண்ண உடனேயே டிஎஸ்பி கிட்ட பேசி எல்லா மேட்டரையும் சொல்லிட்டேன். அவர் அந்த கோத்தகிரியில் இருக்கிற எஸ்ஐ கிட்ட பேசி உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்ய சொல்லியிருக்காரு. அவர் பேர் பத்மநாபன். நீங்க அவரை போய் பாருங்க.
சரி சார், இமிடியேட்டாக போய் அவரை பார்த்துட்றேன்.
நம்பிக்கையா போங்க கண்ணன். நம்ம எல்லா விஷயத்தையும் லீகலா டீல் பண்ணாதான் கரெக்டா இருக்கும்னு தோணுது.
சரி சார், போய் பார்க்குறேன். தேவைப்பட்டால் அங்கேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஓகே கண்ணன்.
சரி சார்.
ஹலோ
அப்பா, நான் கண்ணன் பேசுகிறேன்.
ஏண்டா நீ அங்கே உட்காந்து என்ன பண்ணுற?
அப்பா, உங்கள் கோவம் எனக்கு புரியுது. நான் நாளைக்கு வந்துடுறேன்ப்பா.
ஏண்டா இது உனக்கே நன்னா இருக்கா? நான் எவ்வளோ கிரிட்டிக்கல் பொசிஷன் உட்காந்துருக்கேன், நீ சீரியஸ்னஸ் தெரியாமல் உன் ஃப்ரெண்டு மேரேஜ்னு அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கியே.
அப்பா, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு காலம்புற அங்கே இருக்கேன்.
கண்ணா என்னால் ஒன்றும் முடியலடா. ஏண்டா நான் மாப்பிள்ளை விஷயமா அலையிறதா இல்லை கடையை பார்க்கறதா? இந்த லட்சணத்தில் கோதையோட குழந்தைக்கு வேற புண்ணியாஜனம் வச்சிருக்கு, நான் ஒத்தையில உட்காந்து என்ன பண்ண முடியும்?
நான் தான் சொன்னேனேப்பா, நாளைக்கு காலம்புற ஆற்றுல இருக்கேன்.
கண்ணா சீக்கிரம் வந்துடுறா, எனக்கு கையும் உடலை காலும் உடலை, என்னால் ஒன்றும் பண்ண முடியலடா.
அப்பா டென்ஷன் ஆகாதீங்கோ, நாளைக்கு காலம்புற அங்கே வரேன். வந்ததும் உடனே மாப்பிள்ளைய வெளியில் எடுத்துருவோம்.
சரி சீக்கிரமாக வந்து சேரு.
அப்பா, நம்ம ஆற்று கரண்ட் பில், அப்புறம் கடையோட கரண்ட் பில், அம்மா வேற ப்ரொவிஷன் லிஸ்ட்லாம் கொடுத்துருக்கா. கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபா வருதுப்பா. கண்ணன் இருந்தா அவர் பார்த்துப்பார், அவர் இல்லாத போது நான் தானப்பா பார்த்துக்கணும். என்னப்பாச்சு? நீங்கள் கொடுங்கப்பா, நான் கட்டிட்டு பில்லை கூட எடுத்துன்னு வந்துடுறேன்.
அம்மாட்ட கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோ.
சரிப்பா.
அப்பா காஃபி எடுத்துங்கோ. என்னங்க டிஃபன் சாப்பிட்டு போலாம்ல?
ஆ, என்ன என்ன கேட்குற நீ?
டிஃபன் சாப்பிட்டு போங்கன்னு சொன்னேன்.
ஆர்த்தி, நான் என்ன வீட்டில் வெட்டியா இருக்கேன்னு நினச்சியா? ஏகப்பட்ட வேலை இருக்கு. போய் கரண்ட் பில் கட்டணும், அப்புறம் நீங்கள் சாப்பிட்றீங்களே சாப்பாடு, அதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் நான் தான் வாங்கிட்டு வரணும். புரியுறதா? கண்ணனோட பொறுப்பை நான் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆஃபீஸில் சீட்டை தேய்ச்சிட்டு ஹாயாக உட்காந்துட்டு இருப்பான் பாரு, அவனுங்களுக்கு தான் ஆறாமரை உட்காந்துட்டு சாப்பிட டைம் இருக்கும். எனக்கு டைம் இல்லை. I'm very busy Aarthi.
Tiffin எடுத்து வைக்கவா?
என்னங்க, வாங்க சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லை, நீ சாப்பிடு. நான் உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறேன், அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி.
உட்காரு ஸ்ரீ.
என்ன டிஃபன்?
பூரி கிழங்கு.
என்ன மேடம், ராகவன் சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துடுவார் இல்லையா?
கண்டிப்பா வந்துருவாரு,
அங்கே சதீஷ் ஹாஸ்பிட்டலில் டென்ஷனாக வெயிட் பண்ணிகிட்ருப்பான், அதான் கேட்டேன்.
கவலைப்படாதீங்க. ஏன் டென்ஷன் எடுத்துக்கிறீங்க? ராகவன் ஒரு பொம்மை மாதிரி, நான் எப்படி கீ கொடுக்கறேனோ அப்படி ஆடுவாரு. ராகவன் வர நேரமாச்சு, நீங்க போய் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
வாங்க ராகவன், கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்க.
ஆ, இதா நீ கேட்ட பணம்.
கரெக்டா இருக்கும்ல?
என்ன சௌந்தர்யா, எப்போ பாரு என் மேலே சந்தேகம் தானா?
கரெக்டா இருந்தா நான் ஏன் சந்தேகப்பட போறேன்? ஆமா, இது உங்க சொந்த பணமா இல்ல
இல்லை, ஆஃபீஸ் தான். என்கிட்ட இது இவ்வளோ பணம்?
ஆபீஸ் பணம்னா ஸ்ரீநிதி கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அவ கேட்டால் சமாளிச்சுக்கிறேன். உனக்கு எதுக்கு இந்த கவலை?
அதானே பார்த்தேன். உங்களுக்கு தான் சமாளிக்கிறதுன்னா கைவந்த கலையாச்சே, சொல்லியா தரணும்.
சரி, ஒரு ஃப்ரெண்ட் அர்ஜென்ட்டாக போய் பார்க்கணும். நான் கிளம்புறேன் சௌந்தர்யா.
ம் ராகவன், ஒரு நிமிஷம்.
ஆ?
கேட்ட உடனே பணம் தந்ததுக்கு ரொம்ப thanks. இது கடன் தான், வட்டியோட திருப்பி தந்துருவேன். இந்தாங்க, சதீஷ் கிட்ட கொடுத்துருங்க.
Thanks. போலாமா?
போலாம்.